புயலால் 1000 பேர் பலி. இந்தியப் பெருங்கடலில் கோர தாண்டவம் ஆடிவரும் சீட்டோ புயலால் மாயோட் தீவில் 1000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. பிரெஞ்சு நாட்டின் அங்கமான அத்தீவு மடகாஸ்கர் தீவின் அருகே உள்ளது. அங்கு நிலை கொண்டிருக்கும் சீட்டோ புயலால் 200 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருகிறது. இதனால் வறுமையின் பிடியில் இருக்கும் மயோட் தீவில் உயிரிழப்பு அதிகரித்து வருகிறது. 2000 ரூபாய் வரல போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் கைது. கடலூரில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட 14 கிராம மக்களுக்கு 2000 ரூபாய் நிவாரணம் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையொட்டி அப்பகுதியினர் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அவர்களை சமாதானப்படுத்த முயன்றனர். எனினும் அது பலனளிக்காததால் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை வலுக்கட்டாயமாக அவர்கள் கைது செய்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கணக்கில் வரவான 999 கோடி ரூபாய் தம்பதிக்கு வந்த அடுத்த ஷாக். கூரையை பிச்சிட்டு கொட்டும் என்பது போல பெங்களூருவில் டீ கடை நடத்தும் பிரபாகரனின் மனைவி வங்கி கணக்கில் 999 கோடி ரூபாய் டெபாசிட் ஆனது. தம்பதிகளின் ஆச்சரியம் தீருவதற்குள் 48 மணி நேரத்தில் பணம் மீட்கப்பட்டு கணக்கும் முடக்கப்பட்டது. வங்கியின் தவறால் தினசரி வருமானத்தில் வாழும் பிரபாகர் தற்போது பரிவர்த்தனையை பண்ண முடியாமல் தவிக்கிறார். முறையிட்டும் எப்பயனும் இல்லை. என்னவென்று சொல்வது வங்கியின் செயல்பாடுகளை? அண்ணாமலை தலைமையில் அவசர கூட்டம். சென்னையில் பாஜக மையக்குழு கூட்டம் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர் சேர்க்கை, உட்கட்சி தேர்தல் உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அண்மையில் அண்ணாமலை டெல்லி சென்று திரும்பிய நிலையில் தேசிய தலைமையின் அறிவுறுத்தல்களை நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார். ஜனவரிக்குள் தமிழக பாஜகவில் நிர்வாகிகள் மட்டத்தில் முக்கிய மாற்றம் இருக்கும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான வினாடி வினா போட்டி அறிவிப்பு. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான வினாடி வினா போட்டியை பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. முதல் நிலை போட்டி அந்தந்த மாவட்டங்களில் வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் 3 குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த குழுக்கள் கலந்து கொள்ளும் இறுதிப் போட்டி விருதுநகரில் வரும் 28ஆம் தேதி நடைபெறும். முதல் பரிசு 2 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது.